வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உறவு ஏதாவது ஒரு கட்டத்துல உங்களை தனிமரமா தவிக்க விட்டுட்டு உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அதுக்காகலாம் கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சு அழுதுட்டு இருக்காதீங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வானத்துல 1000 நட்சத்திரங்கள் என்ற உறவுகள் இருந்தாலும் கடைசி வரைக்கும் அனாதையா தான் இருக்கு இந்த நிலா. இந்த நிலா கடைசி வரைக்கும் தனிமரமா இருந்தாலும் அது தனித்துவம் மிக்கதா இருக்கு அப்படிங்கறத மறந்துடாதீங்க. அதே மாதிரிதான் இங்க நீங்களும் ஒரு சில உறவுகளுடைய பிரிவுனால தனியா இருக்கலாம், ஆனா உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு அப்படிங்கறத என்னைக்குமே மறந்துடாதீங்க. சோ நான் தனியா இருக்கேன் அப்படிங்கறதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா கடவுள் என்னைக்குமே உங்க கூடவே இருக்காரு அப்படிங்கறதையும் உங்களுடைய வாழ்க்கையில மறந்துடாதீங்க. சோ நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்க எல்லாம் நம்மளோட மனசுல வலிகளையும் வேதனையும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்க நம்மளுக்கு வலிகளை கொடுத்ததுனால நாம இந்த வாழ்க்கையில வாழ வழியே கிடைக்காது அப்படின்லாம் நினைக்காதீங்க. சோ கண்டிப்பா நாம வாழ்றதுக்கும் இந்த உலகத்துல ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. அது ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில இது எல்லாமே நம்மளோட தலை விதி அப்படின்னு எடுத்துக்கிட்டு நம்மளை விட்டு நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போனவங்களுடைய அந்த நினைவுகளை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு நாம போயிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நாம முன்னேறதும் நம்மளுடைய வாழ்க்கையில அந்த பாசிட்டிவிட்டியும் யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. அதே மாதிரி இந்த மனுஷனோட வாழ்க்கையில இந்த பிரிவுங்கிறது ஒண்ணும் புதுசுலாம் கிடையாது. சோ அதுக்காகலாம் உங்களுடைய மனசை கஷ்டப்படுத்தி நீங்களே நோகடிச்சிட்டு இருக்காதீங்க. இங்க இந்த உலகத்துல முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம சண்டை போட்டா பேச மாட்டோம் அப்படிங்கிற ஒரு காலம் போயிடுச்சுங்க. இன்னைக்கெல்லாம் பேசினாவே சண்டை வந்துருமோ அப்படிங்கிற பயத்திலேயே இங்க நிறைய பேர் பேசாமலே தன்னுடைய காலத்தை கழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க வாழ்க்கையில ஒவ்வொரு உறவுமே நம்ம கிட்ட வரும் போகும். அதுக்காகலாம் அந்த உறவுகள் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கறதுக்காகலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. சோ உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கும் அப்படிங்கறதுக்காக அவங்கள எல்லா இடத்துக்கும் நீங்க அழைச்சிட்டு போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. சோ அதே மாதிரிதான் அவங்களும் வந்து ஒரு சில டைம்ல உங்ககிட்ட வராங்க அப்படின்னா அவங்களுக்கான நேரம் வரப்ப அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அதுக்காக அவங்களையே நினைச்சுக்கிட்டு இவங்க ஏன் இப்படி வந்தாங்க, நம்மளை ஏன் விட்டு பிரிஞ்சு போனாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே நீங்க வாழவே முடியாதுங்க. சோ அதே மாதிரி இங்க உண்மையிலேயே ஒரு விஷயத்த நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, ஒரு உறவுகள் பிரியும் போதுதான் இன்னொரு உறவுகள் ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல ஆரம்பிக்கும். சோ யாராவது நம்மளை விட்டு பிரிஞ்சு போறாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. அவங்க பொய்யான உறவு, உங்களை மேல உண்மையாவே பாசம் வச்சிருக்க ஒரு உறவு என்னைக்குமே உங்களை விட்டு பிரிஞ்சு போக மாட்டாங்க. சோ அதை மட்டும் தெளிவா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இயற்கையினுடைய சீற்றங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, சுனாமி சூறாவளிலாம் ஒரு நாள் இங்க வரும், இன்னொரு நாள் இங்க இருந்து வேற இடத்துக்கு போயிடும். சோ அதே மாதிரி இயற்கையுடைய சீற்றமே இயற்கைக்கே இந்த நிலைமை அப்படின்னா ஒரு நாள் தான் இங்க வந்துட்டு அடுத்த நாள் வேற எங்கேயாவது போயிட்டே இருக்கும். இயற்கையே இந்த மாதிரி சுச்சுவேஷனை தான் அனுபவிக்குது அப்படின்னா மனுஷங்களான நாமெல்லாம் எம்மாத்திரம் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்களை நினைச்சுலாம் கடைசி வரைக்கும் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது. அதனால விட்டு போனவங்க போனதாவே இருக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு நாம எடுத்துட்டு போறதை பத்தி மட்டும் நீங்க யோசிங்க. அதே மாதிரி நம்மள நேசிக்க தெரியாத ஒருத்தவங்க கிட்ட நாம நேசத்தையும் பாசத்தையும் எதிர்பார்க்கறது எப்படின்னா, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னா அது இதுதான். சோ நம்மள நேசிக்க தெரியல, ஒருத்தவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அவங்க போகட்டும் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அதே நினைவுகள்லயே கடைசி வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாதுங்க. அதே மாதிரி நேத்து உன் கூட இருந்தவங்க இன்னைக்கு நம்ம கூட இல்லையே அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. ஏன்னா நாளைக்கு உங்க கூட சேர போற ஒருத்தர் நாளை மறுநாள் வேற ஒருத்தவங்க கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ அதனால இது நிரந்தரம் இல்லாத உலகம். யாரு எங்க எப்ப வேணாலும் வருவாங்க, எப்ப வேணாலும் போவாங்க. சோ இவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்லாம் வருத்தமே படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கைய நீங்க கரெக்டா வாழ ஆரம்பிங்க. அதே மாதிரி இங்க கண்ணீரை கூட வெளிக்காட்டிக்க முடியாத, வெளிக்காட்டி அழுக முடியாத ஒரு சூழல்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இதுவும் கடந்து போகும், எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் உங்களுடைய மனசுல நீங்க விதைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கண்ணீரை கூட நீங்க அடக்கி ஆளக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைச்சிரும். சோ அதனால உங்களுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகளை பார்த்து ச்சே இததான் நம்மளால சமாளிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே உங்களுக்கு வந்துடும். சோ அதுக்காக எல்லா விஷயத்துக்கும் கவலைப்படாதீங்க, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சில நேரத்துல எல்லா விஷயத்தையும் நம்ம கடந்து போய் நமக்குன்னு ஒரு கான்பிடென்ட்டை கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தை. அதனால இதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி உறவுகள் இருக்கு பாத்தீங்களா, நம்ம கூட இருக்கிற உறவுகள்லாம் ரொம்ப மெல்லிசா இருக்கக்கூடிய அந்த இழைகளால ஆன ஆடை மாதிரி. அத நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அது அப்படியே டப்புன்னு கிழிஞ்சு போயிடும். சோ நம்ம கூட இருக்கிற உறவுகள் எல்லாமே அப்படித்தான். எல்லார்கிட்டையுமே யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த உறவு கடைசி வரைக்கும் நீடிக்கும். கொஞ்சம் நாம வந்து அந்த இடத்துல கசக்கி புழிஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது கிழிஞ்சுக்கிட்டு அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் நாம தான் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கணும். அதே மாதிரி நீங்க எப்போதுமே எந்த விஷயத்தையுமே முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசாதீங்க, பேசிட்டு முடிவு பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க பேசிட்டு முடிவு பண்ணும்போது சரியான முடிவா எடுங்க. அந்த நீங்க எடுக்கக்கூடிய முடிவு என்னைக்குமே நடுநிலை தவறாமல் இருக்கணும் அப்படிங்கறத மட்டும் உங்களுடைய மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்றேன், தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில இந்த விஷயத்த நீங்க கடைபிடிச்சு ஆகணும். என்னன்னா, பிரிஞ்சு போன ஒரு உறவு மறுபடியும் உங்ககிட்ட வந்து ஒட்ட நினைக்கிறாங்க, உங்ககிட்ட வந்து சேர நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒண்ணு வேணான்னு முடிவு பண்ணுங்க. அப்படி இல்லையா பட்டும் படாம இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. மறுபடியும் அவங்க மேல அதிகப்படியான பாசத்தை நீங்க வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாசத்தை அவங்க வந்து அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு மறுபடியும் உங்களோட வாழ்க்கையில உங்க மனசை காயப்படுத்தி குத்தி கிழிச்சு ரணமாக்கிட்டு தான் உங்களோட வாழ்க்கையில இருந்து அவங்க போயிட்டு போவாங்க. மறுபடியும் உங்களை விட்டுட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. சோ அதுக்காகலாம் விட்டுட்டு போனவங்க மறுபடியும் வராங்க அப்படின்னா ஐயோ பாவம் அவங்க திருந்தி வருவாங்கன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா அவங்களுடைய வார்த்தையில தான் மாற்றம் இருக்குமே தவிர அவங்களோட மனசுல அதே வஞ்சகம், அதே விஷம், அதே அழுக்கு கெட்டனெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். சோ ஒரு தடவை இவங்க நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க, தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அடுத்த தடவை ஏமாத்த மாட்டாங்கன்னு நம்பாதீங்க. சோ இங்க இருக்கக்கூடிய முக்கால்வாசி உறவுகள் இப்படித்தான். நான் வந்து ஒரிஜினலா உண்மையா நம்ம மேல பாசமா இருக்கிறவங்கள நான் சொல்ல கிடையாதுங்க. சோ நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க, நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசுறீங்க, சோ உறவுகள் இப்படித்தான் உறவுகள் அப்படித்தான் பேசுறீங்க அப்படின்னு. நீங்க கமெண்ட் பண்ற ஒவ்வொருத்தரும் உங்களோட மனசாட்சி படி சொல்லுங்க. உங்க கூட இருக்கிற எல்லாருமே கரெக்டா இருக்காங்களா, இல்ல நீங்க, அதாவது நம்மளோட மனசாட்சிக்கு நம்ம கரெக்டா இருப்போம் என்னைக்குமே, நம்மள நாம குறை சொல்லவே மாட்டோம். சோ அதே மாதிரி உங்க கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு கட்டத்துல எப்பயாவது ஒரு சூழல்ல உங்களை ஏமாத்திட்டு போயிருப்பாங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. சோ இந்த மாதிரி மனுஷங்களை நம்ம பார்க்காமலே இருக்க முடியாது. ஏன்னா நாம கூட மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிருக்கலாம், மத்தவங்களை ஏமாத்திருக்கலாம். அது காலத்தையும் சூழலையும் பொறுத்தது. அந்த நேரத்துல நமக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் இருந்தா பரவாயில்லையேன்னு நம்மளோட மனசு ஏங்கும். அந்த ஆறுதலுக்கான வார்த்தைகளை தான் நான் இன்னைக்கு வீடியோவா சொல்றேனே தவிர யாரோட மனசையும் நோகடிக்கணும், யாருடைய உறவையும் பிரிக்கணும் அப்படிங்கறதுக்காகலாம் நான் சொல்ல கிடையாதுங்க. சோ நீங்க இந்த மாதிரி இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இந்த ஆபத்தை நீங்க சமாளிச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஆபத்து வந்துருச்சு, இல்ல நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்க இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இதுக்கு மேல இந்த கஷ்டத்தை நீங்க அனுபவிக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவை சொல்றேனே தவிர நான் யாரோட மனசையும் நோகடிக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு சொல்லலைங்க. சோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. சோ இந்த கருத்துக்கள் நீங்க ஏத்துக்கிறீங்க அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நீங்க சொல்றது தப்பு, இது வந்து மாற்று கருத்து வேற இருக்கு அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் எதையா இருந்தாலும் அதை ஏத்துக்க தயாரா இருக்கேன். கண்டிப்பா அதுக்கு நான் பதில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.